மாவீரனை இழந்தது போதும், மருத்துவர் ஐயா அவர்களையும் அண்ணன் அன்புமணி அவர்களையும் இழப்பதற்கான இந்த சிண்டு முடிகிற வேலைகளை ஊடக பொறுப்புல இருக்கிறவங்களும் மாநில பொறுப்புல இருக்கிறவங்களும் மாத்தி மாத்தி வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல சிண்டு முடிகிற வேலைகளை நிறுத்துறது நமக்கும் நம் கட்சிக்கும் நம்மளுடைய வருங்காலத்துக்கும் மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா
சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனல்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. தொடர்ச்சியாக பாமகக்குள்ள மிகப்பெரிய ஒரு சம்பவங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. அன்புமணி அவர்களுடைய டீமா இல்ல ஐயா அவர்களுடைய டீமா அப்படின்னு தொடர்ச்சியாக பாமகக்குள்ளேயே ஏன் வன்னியர்களுக்குள்ளேயே தொடர்ச்சியான சம்பவங்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக தினசரி வந்து பாத்தீங்கன்னா பூதாகரமா மாறிக்கிட்டே இருக்கு. இந்த சம்பவத்தை பத்தி தான் நாம உடைச்சி வந்து பாத்தீங்கன்னா விமல் வர்மன் இந்த சமூகத்துக்கு சொல்லிடலாம் அப்படின்னு பாக்குறேன். ஏன்னா சாதாரணமா இருக்கிற பலருக்கு வந்து இங்க நடக்கிற பிரச்சனை என்ன, இதோடைய சாராம்சம் என்ன, இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏன் வந்து பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே இப்படி பேசுறாங்க அப்படின்ற எந்த ஒரு புரிதலுமே இல்லாம பல வன்னியர்கள் வந்து என்னடா பண்றது அப்படின்ற எண்ணத்தோட இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் இந்த காணொலி ஒரு புரிதலை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புறேன். குறிப்பா பன்னெண்டு ஆண்டுகள் கழித்து நாம மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை மகாபலிபுரத்துல இருபது லட்சம் வன்னியர்களுக்கு மேல கூடி சம்பவத்தை பண்ணோம். அந்த சம்பவத்தை பத்தி தொடர்ச்சியாக நாம பேசியிருக்கணும். அந்த சம்பவத்தை ஒட்டுமொத்த வன்னியர் மத்தியிலும் மிகப்பெரிய உணர்வுபூர்வமாக எடுத்துட்டு போய் சேர்த்திருக்கணும். ஆனா அதையெல்லாம் நாம செஞ்சோமா அப்படின்ற கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா அதை எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா குழி தோண்டி புதைச்சிட்டு அதை பத்தியே வாயை திறந்து யாருமே பேசாம அண்ணன் அன்புமணி அவர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை இருக்கு அப்படின்னு மீடியாக்கள் வந்து பாத்தீங்கன்னா கிளப்புச்சு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அப்படி கிளப்புனதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மாநாட்டுல சில விடயங்களை வந்து பாத்தீங்கன்னா பேசினாரு. அந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு தான் மீடியாக்கள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக அன்புமணி விசஸ் ஐயா அப்படின்ற ஒரு டேக் லைனோட வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா மாநாட்டை வெற்றி மாநாட்டை பூரா மறைச்சிட்டு இவனுங்க பேச ஆரம்பிச்சானுங்க. அதற்கு நாமும் வந்து பாத்தீங்கன்னா செவி கொடுத்தோம். செவி கொடுத்தது மட்டும் கிடையாது, சிலர் அன்புமணி அவர்களுக்கு நாங்க ஆதரவா இருக்கிறோம் அப்படின்னு பலவிதமான விஷயங்களை மருத்துவர் ஐயா அவர்களுக்கு வயசாயிடுச்சு, அவர் ஒதுங்கி நிக்கணும், அவருடைய காலம் முடிஞ்சு போச்சு, அவர் எல்லாத்தையுமே விட்டுட்டு அவர் தைலாபுரத்துல மட்டுமே உட்கார்ந்துட்டு இருக்கணும் அப்படின்ற பேர் வழியில வந்து பாத்தீங்கன்னா சிலர் எழுத போக அந்த சம்பவங்களை வந்து பாத்தீங்கன்னா பல மீடியாக்கள் வந்து பாத்தீங்கன்னா எடுத்து அவங்களுடைய வந்து பாத்தீங்கன்னா செய்திகள்ல வந்து இன்னும் பூதாகரமா இந்த பிரச்சனையை உருவாக்க இது ஓயர மாரியே கிடையாது. தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா அதற்கு பிற்பாடு அண்ணன் அன்புமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மாநாட்டு வெற்றிக்காக பல மாவட்ட செயலாளர்களை வன்னியர் சங்கத்தோடைய மாநில தலைவர்களை கூப்பிட்டு ஒரு கெட் டுகெதர் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில சம்பவத்தை பண்ணாரு. அந்த சம்பவத்தை பண்ண மறுநாளே வந்து பாத்தீங்கன்னா ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அனைத்து மாவட்ட செயலாளர்களும் தைலாபுரத்துல கூடணும் அப்படின்ற ஒரு அறிக்கையை கொடுத்தாரு. அந்த அறிக்கையின் பால் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஒன்பது மாவட்ட செயலாளர்கள் மட்டும்தான் அந்த ஆஹ் கூட்டத்துல கலந்துகிட்டாங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் கம்பேர் பண்ணி மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா சர்ச்சையை வந்து பாத்தீங்கன்னா உருவாக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு புறம் வந்து பாத்தீங்கன்னா அன்புமணியை நோக்கித்தான் பாமக நகர்கிறது, ஒரு புறம் வந்து பாத்தீங்கன்னா ஐயா அவர்களை வந்து பாத்தீங்கன்னா யாருமே மதிக்கல அப்படின்ற பெரும் சங்கடத்தை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்குள்ள விதைக்க வந்து பாத்தீங்கன்னா மீடியாக்கள் வந்து பாத்தீங்கன்னா மிக பெருசா இருந்துச்சு. அதோடைய பிம்பமாக வந்து பாத்தீங்கன்னா ஜி கே மணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டியிலேயே நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா இந்த செய்தியாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா கேட்கறான். என்ன பேச்சு கேட்கறான் அப்படின்னா, உங்களால தானே வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி அவர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் மிகப்பெரிய பிரச்சனையாமே, நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா காரணகர்த்தாவாமே அப்படின்னு கேட்கப்படும் பொழுது அந்த மனுஷன் உடஞ்சே போயிட்டாரு. என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, இந்த கேள்வி கேட்கறதுக்கு பதிலா அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷ பாட்டில கொடுங்க, அது கொடுத்து வந்து பாத்தீங்கன்னா என் கையில வந்து பாத்தீங்கன்னா கொடுத்து எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஊத்த சொல்லிருங்க, நான் விஷம் குடிச்சு செத்தே வந்து பாத்தீங்கன்னா போயிடுறேன், இப்படியாப்பட்ட கேள்வியெல்லாம் கேட்கறதுக்கு நான் சாகிறது எவ்வளவு பெரிய வந்து பாத்தீங்கன்னா மேல், நான் ரொம்ப காலமா வந்து பாத்தீங்கன்னா பாமகல இருக்கிறேன், ஒருபோதுமே அப்படியாப்பட்ட ஒரு சிந்தனையில நான் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லியும் கூட மீடியாக்கள் தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்த கட்டமைக்குது. மீடியா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை கட்டமைக்குது அப்படின்னா பாமக சார்ந்து இயங்குற வந்து பாத்தீங்கன்னா ஊடக பேரவை நிர்வாகிகளும் இதே விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல அமைதியா இல்லாம கட்டமைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்குமே அதை கட்டமைக்கிறாங்க. புரியுதுங்களா? ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜி கே மணி அவர்களுடைய பேச்சை கேட்டுதான் அண்ணன் அன்புமணிக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா பல விஷயங்களை பண்றாரு. உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா ஜி கே மணி அவர்களுக்கு கட்சிக்குள்ள இருந்து வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் இல்லாம அவரை வெளியேற்றிடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா பாமகவுல ஊடக பேரவை நிர்வாகிகள் வந்து சமூக வலைதளங்கள்ல அமைதி காக்காம எழுதுறதும், ஐயா அவர்களை வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒதுங்கி நில்லுங்க அப்படின்னு சொல்றதுனாலையும் பல வன்னியர்களுக்கு மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டுச்சு. இந்த பக்கம் நிக்கிறதா, அந்த பக்கம் நிக்கிறதா, ஆனா அன்புமணி அவர்களோட நிக்கிறதா, ஐயா அவர்களோட நிக்கிறதா, யாரு பக்கம் நிக்கிறதுனே தெரியாம ஏதாவது கருத்து தெரிவிச்சோம் அப்படின்னா என்ன மாதிரி சம்பவங்களை வந்து பாத்தீங்கன்னா ஏற்படும் அப்படின்னு மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா குழப்பத்தோட இருக்கிறாங்க. இந்த குழப்பத்தை மீடியாக்கள் தான் ஒரு புறம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து எதிராக செயல்படுது அப்படின்னா, பாமகவுல இருக்கிற ஊடக பேரவை நிர்வாகிகளும் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக இப்படி இக்க வச்சு வந்து பாத்தீங்கன்னா பேசுறது என்ன மாதிரியான வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமை எங்க விதைச்சிடும் அப்படின்ற கேள்விய யாருமே கேட்கல. விமல்வர்மன் மட்டும்தான் கேட்கிறேன். நான் கேட்டேன் அப்படின்னா வச்சுங்களேன், கட்சிக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சித்தரிக்கப்படுவோம். ஏன் ஆனா அன்புமணி அவர்களுக்கு எதிராகவே வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மனை இவர்கள் சித்தரிச்சாலும் வந்து பாத்தீங்கன்னா ஆச்சரியப்படுறதுக்கே கிடையாது. ஆனா இருக்கிற சம்பவத்தை நம்ம பேசித்தானே ஆகணும், இருக்கிற உண்மையை நம்ம பேசித்தானே ஆகணும். ஜி கே மணி அவர்களையும் இல்ல வந்து பாத்தீங்கன்னா சிலரையும் கட்சியை விட்டு நீக்கிட்டு என்ன மாதிரியான வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து வெற்றியை வந்து பாத்தீங்கன்னா பாத்திர போறோம்.
ஒற்றுமைக்கான வழியை நாம தேடுறதுக்கான வழியை வந்து நாம பாதையை உருவாக்காம ஒற்றுமையா வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய சம்பவத்தை பண்ண விஷயத்தெல்லாம் தள்ளி வச்சுக்கிட்டு ஜி கே மணி அவர்களை நீக்கணும், ஐயா அவர்கள் எடுக்கிற முடிவெல்லாம் தப்பு, ஐயா அவர்களே வந்து பாத்தீங்கன்னா அமைதியா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பேசுறதும், இன்னொரு புறம் வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி அவர்களுக்காகத்தான் நாங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல இப்படி எழுதுறோம் அப்படின்னு சொல்றதும் ஒற்றுமையை விதைக்கிற விஷயமே கிடையாது. புரியுதுங்களா? இதனால சாதாரண தொண்டர்களா இருக்கிற பல வன்னியர்களும் பாமக சார்ந்தவர்களுக்கு தான் மிகப்பெரிய தலைவலியா இருக்கு. அந்த தலைவலிய முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா குறைக்க பாருங்க. பெரும்பகுதியா வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி பேசாம விட்டாவே அமைதியாயிடும். அதே போல அண்ணன் அன்புமணி இல்லாத பாமகவும் நமக்கு பலவீனம் தான், ஐயா இல்லாத வந்து பாத்தீங்கன்னா பாமகவும் நமக்கு மிகப்பெரிய பலவீனம் தான் அப்படின்றத இங்க இருக்கிற எல்லாருமே புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? அன்புமணி அவர்களுக்கு பின்னாடி நிக்கிறவங்க அப்படின்னு சொல்றவங்களும் புரிஞ்சுக்கணும், ஐயா அவர்களுக்கு பின்னாடி நிக்கிறவங்க அப்படின்னு சொல்றவங்களும் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? ஐயா இருக்கிற வரைக்குமே ஐயா அவர்களை ஒதுங்கி நில்லுங்க அப்படின்னு சொல்றதுக்கு இங்க யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அருகதை கிடையாது. புரியுதுங்களா? ஐயா அவர்களே அந்த முடிவெடுத்து நான் ஒதுக்கிக்கிறேன்பா அப்படின்னு சொல்ற வரைக்குமே அந்த வார்த்தையை வந்து பாத்தீங்கன்னா நாம ஐயாவை நோக்கி பேசவும் கூடாது, சொல்லவும் கூடாது, எழுதவுமே கூடாதுன்றதையும் பல வன்னியர்கள் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? இந்த புரிதலும் இருக்கணும், இந்த பக்கமா அந்த புரிதல் இருக்கணும். புரிதல் இல்லாம தொண்டர்களை வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்காதீங்க அப்படின்னு பொறுப்புல இருக்கிற, ஊடக பொறுப்புல இருக்கிற, மாநில பொறுப்புல இருக்கிற அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சூதானமா சமூக வலைதளங்கள்ல பயணப்படுங்க. இந்த மாநாட்டோடைய வெற்றியை வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாக வந்து பாத்தீங்கன்னா கொண்டாட பாருங்க அப்படின்னு விமல்வர்மன் சொல்லிக்க ஆசைப்படுறேன். புரியுதுங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இருவருமே தேவை, இருவரும் தான் இந்த சமூகத்துடைய மிகப்பெரிய பலம். புரியுதுங்களா? ஒரு மாவீரனை நம்ம இழந்துட்டோம், அது எல்லாருக்குமே தெரியும். அவருடைய இழப்பால வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகம் அடையிற மிகப்பெரிய துன்பங்கள் என்னன்றதையும் பல வன்னியர்களுக்கு தெரியும். அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல ஐயா அவர்களையும் வந்து பாத்தீங்கன்னா இழக்கிற ஒரு சம்பவத்தையோ இல்ல அண்ணன் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா இழக்கிற ஒரு சம்பவத்தையோ இந்த சமூகம் சந்திச்சா சத்தியமா சொல்றேன், நமக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பலவீனம். அதை ஒட்டுமொத்த வன்னியர்களையுமே உணரணும். மாவீரனை இழந்தது போதும், மருத்துவர் ஐயா அவர்களையும் அண்ணன் அன்புமணி அவர்களையும் இழப்பதற்கான இந்த சிண்டு முடிகிற வேலைகளை ஊடக பொறுப்புல இருக்கிறவங்களும் மாநில பொறுப்புல இருக்கிறவங்களும் மாத்தி மாத்தி வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல சிண்டு முடிகிற வேலைகளை நிறுத்துறது நமக்கும் நம் கட்சிக்கும் நம்முடைய வருங்காலத்துக்கும் மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா நல்லது அப்படின்னு என்னுடைய கருத்துல இருந்து நான் சொல்லிக்க விரும்புறேன். இந்த கருத்துக்கு உடன்படுற வன்னியர்கள் கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கருத்துக்களையும் வந்து பாத்தீங்கன்னா தெரிவிங்க. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்த முடிந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிப்பாட்டுவதற்கான ஒரு வேலையை கையில் எடுப்போம். கையில் எடுத்து ஒற்றுமைக்கான விதையை வந்து பாத்தீங்கன்னா நாம விதைக்க முற்படுவோம்.
நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.